Hi viewers, CHINDU NANDU YouTube channel.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
நம்ம வந்து மிளகா போட்டதே தெரியல. என்னை
மிளகா போட்டதே தெரியல.
வந்து சொல்லவே விட மாட்டேங்கிறியா குகன்? குகன் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். சொல்லு குகன், எப்படி இருக்கு?
சொல்லுங்க குகன், எப்படி இருக்கு?
எனக்கு சூப்பரா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
அத்தை செஞ்ச ஊறுகாய்
பிடிச்சிருக்கு.
எங்க சாப்பிட்டு பாரு, நான் பார்க்குறேன்.
எப்படி இருக்கு?
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இஞ்சி புளி. கல்யாண வீட்டிலலாம் இஞ்சி புளி ஊறுகாய் வைப்பாங்க பார்த்தீங்களா இலையில, அதுதான். அதுக்கு இஞ்சி 200 கிராம், புளி 350 கிராம், பச்சை மிளகாய் 200 கிராம், மண்டை வெல்லம் 250 கிராம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சியை கழுகி கட் பண்ணி ஜாரியில் போட்டுட்டேன். அப்புறம் பச்சை மிளகாயும் கழுகி ஜாரியில் போட்டுட்டேன். போட்டு அரைச்சிட்டேன். ஃபஸ்ட்டு அரைக்கிறப்போ கொர கொரன்னு இருக்கும். அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணியை ஊற்றி அரைக்கணும். இதை தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். வெந்தயத்தை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வடச்சட்டியில் நல்லெண்ணெய் 150 ml ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பச்சை மிளகாய் விழுதை இதில் போட போகிறோம். இது கடுகு போட்டிருக்கோம். அவ்வளோதான் தெரிக்கல, நான் கூட தெரிச்சிருமோன்னு நினச்சேன். இது நல்லா ஒரு கொதி கொதிச்சதும் இதில் புளியை ஊற்றிடலாம். கடுகு போட்டிருக்கோம், இஞ்சியும் பச்சை மிளகாய் அரைச்சது போட்டிருக்கோம். ஒரு கொதி கொதிச்ச கையோட நம்ம புளியை ஊற்றிடலாம்.
புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இது எப்படியும் ஒரு தண்ணி 3 லிட்டரு இருக்கும்.
போன வீடியோவில் காப்பிரைட் கிளைம், அதாவது சாங்குக்கு காப்பிரைட் கிளைம் வந்துருச்சு மியூசிக்கு. அந்த எடுக்கிறேன்னு ரீப்ளை சாங் மியூசிக் கொடுத்தேன். அது என்ன பண்ணிடுச்சுன்னா என் வாய்ஸையும் சேர்த்து கெடுத்து விட்ருச்சு. சரி, அதை டெலீட் பண்ணிவிட்டு அப்லோடு பண்ணலாம்னு இருந்த வீடியோக்குள்ளே போனால் அதில் நான் அவசரப்பட்டு போட்டாஸு வீடியோஸ்லாம் கொஞ்சம் டெலீட் பண்ணிவிட்டேன். அதை திருப்பி எடுத்து ரீ அப்லோடு பண்ண முடியலை. ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
ஒரு செகண்ட். 10 கிராம் கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். 1/4 கிலோ மண்டை வெல்லம் சேர்த்துக்கலாம். 10 கிராம் வெந்தயத்தை பவுட்ரு பண்ணி வறுத்து பவுட்ரு பண்ணி போட்டிருக்கோம். 10 கிராம் மிளகாத்தூள். கொதிச்சிட்ருக்கு 1 மணி நேரமாக. நீ என்ன விடலை, எப்போ விடும்னு தெரியல. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு ஒரு கலர் கிளறி விடுவோம். இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும். இன்னும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரல. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் பெருங்காயத்தூளை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஐயோ, எதுக்கு இவ்வளோ தூரத்துலேருந்து வீடியோ எடுக்கிறேன்னா தெரிக்குது. இந்த சமயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 கிராம் பெருங்காயத்தூள் போட்டுடலாம்.
100 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றிட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு போடணும்னா போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி.
ஆற வச்சுட்டு பரிமாறினா ரெடி.
இஞ்சி புளி ஊறுகாய் ரெடி.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது பண்ணுற ஒரு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் 1:30க்கு தான் முடிஞ்சிச்சு.
ஏய், எப்படி இருக்கு பாருங்க.
கொள்ள நேரம் இந்த தண்ணி சுண்டு வர்றதுக்கு மட்டும் ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு.
அல்வா அவர் சொன்ன மாதிரி பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்குது.
எம்பிட்டு கேஸ் தீர்ந்துச்சுன்னு தெரியலை. அப்புறம் இது பண்ணுறப்போ ஒரு தடவை ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த குவான்டிட்டியை விட கம்மியாக கூட எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இவ்வளோ வரும்னு நான் எதிர்பார்க்கல.
ஆனால் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. உன்னி நாள் ஆக ஆக உன்னி இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
உப்பு பற்றிக்கிச்சான் பாரு, வேணுமா போட்டுக்கலாம்.
மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி. அவ்வளோதான், இஞ்சி புளி ஊறுகாய் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
டேஸ்டா இருக்கு. நல்லா ஸ்வீட்டா, காரமா.
காரமா.
அந்த பச்சை மிளகா போட்டா ஒரு மாதிரி ஃப்ளேவர் தான் வரல. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டனா அந்த ஃப்ளேவரும் வரல. செமையா இருக்கு.
செம்மையா இருக்கும். எங்களுக்கு செம்மையா இருக்கும்.
அத்தை செஞ்ச ஊறுகாய்
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
எங்க சாப்பிட்டு பாரு, நான் பார்க்குறேன்.
எப்படி இருக்கு?
என்னாச்சு?
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
காரமாக இருக்கு. ம், அப்புறம்?
சரி சரி, லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
ஆ.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பாய் பாய்,
பாய் டாடா.
டாடா.